வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு ஹேர் பேக் பவுடர் தான் ஃப்ரெண்ட்ஸ். இன்ஸ்டண்ட்டாக இதை நம்ம வந்து முன்னாடியே ரெடி பண்ணிட்டோம்னா குளிக்கிறதுக்கு ஒரு 15 மினிட்ஸ் 20 மினிட்ஸ்க்கு முன்னாடி இதை ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உடனடியாக வாஷ் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கோ இல்லை வீட்டில் இருக்கிறவங்களுக்கோ அதிகமாக வந்து ஹேர் பேக்காக நம்ம வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது அப்படிங்கிறவங்களுக்கும் மெயினாக ஆஃப்டர் டெலிவரி ஹேர் ஃபாலுக்கு இது நல்ல ரிசல்ட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆஃப்டர் டெலிவரி நம்ம குழந்தைய பார்த்துக்கிறக்கே டைம் சரியாக இருக்கும், நம்ம ஹேர் பேக்லாம் பண்ண முடியாது. அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரையும் பாருங்கள். அதுக்கு வந்து கருவேப்பிலையும் பாசிப்பயிரும் வெந்தயமும். பாசிப்பயிரில் ஒரு கால்வாசி அளவு வெந்தயம் எடுத்துக்கோங்க. கருவேப்பிலையும் உங்களுக்கு தேவையான அளவு நம்ம எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கருவேப்பிலை நம்ம எவ்வளோ போட்டாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆனால் பாதி பங்கு எடுத்துக்கோங்க. பாசிப்பயிரில் கால்வாசி வெந்தயம், கால்வாசி கருவேப்பிலை. இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து நல்லா வறுத்தரணும் ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பு வந்து ரொம்ப மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா லோ ஃப்ளேமில் மீடியம் ஃப்ளேமில் வச்சாதான் கரிஞ்சு போகாது. நம்ம இதை வறுத்து அரைக்கும் போது நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக நமக்கு கிடைக்கும். அதனால தான் நம்ம வறுத்து அரைக்கிறோம். இன்னொன்று பூச்சியெல்லாம் வராமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ரொம்ப நாளாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம வறுத்து அரைக்கணும். அதனால தான் எந்த ஒரு பேக்காக இருக்கட்டும் எதாக இருக்கட்டும் நீங்கள் வறுத்து அரைங்க. இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆன உடனே நம்ம வந்து ஸ்டாப் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கறியை விட்டுறக்கூடாது. இதுக்கப்புறம் இதை வந்து நம்ம ஒரு இதில் மாற்றிக்கலாம். அடுத்தது வந்து நம்ம கருவேப்பிலை போடலாம். எடுத்தவுடனே கருவேப்பிலை போட்டால் அடுப்பில் ரொம்ப கரிஞ்சிரும். ஸோ அதனால் பாசிப்பயிறு போட்டுட்டு அடுத்து கருவேப்பிலை போடுங்க. இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சிடணும். கருவேப்பிலை வந்து நல்லா மொறுமொறுன்னு ஆயிடணும் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் கரிஞ்சிடக்கூடாது. மீடியம் ஒரு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா வறுத்து வணக்கி எடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து கலர் வந்து அதுவே மாறிடும். அந்த அளவுக்கு வந்து எல்லாத்தையும் வறுத்து எடுக்கணும். கருவேப்பிலையில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கருவேப்பிலை வந்து நம்ம வந்து இன்டேக்காக எடுத்துக்கிட்டாலும் நல்லதான், ஹேர் பேக்காகவும் எடுத்துக்கிட்டாலும் நல்லதான் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? கருவேப்பிலையை வந்து நீங்கள் வந்து அதிகமாக நம்ம உணவுலேயும் சேர்த்துக்கணும். இது நல்லா வறுத்துருச்சு. இதையும் நம்ம தனியாக எடுத்துக்கலாம். அடுத்தது வெந்தயம். வெந்தயத்தை வறுக்கும் போது கலர் ரொம்ப மாறிடக்கூடாது. உங்களுக்கே தெரியும், எல்லாம் வறுக்கும் போது ஒரு மணம் வரும். அந்த மணம் வரும்போது நிப்பாட்டிடலாம். கொஞ்சமாக ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்த உடனே நம்ம நிப்பாட்டிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் குளுமையான பொருள், பாசிப்பயிறு வெந்தயமெல்லாம். இதெல்லாம் நீங்கள் எப்போ யூஸ் பண்ண அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா வெயில் சமயம் யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெயில் இருக்கும்போது யூஸ் பண்ணணும். ஏர்லி மார்னிங் யூஸ் பண்ணக்கூடாது. குளிர் மழை பெய்கிற சமயங்களில் யூஸ் பண்ண வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சிலருக்கு ஒத்துக்காமல் போயிடும். அதனால் நீங்கள் வந்து நல்லா ஒரு வெயில் இருக்கும்போது ஒரு 10 மணிக்கு மேலே அப்படி இந்த ஹேர் பேக்கை போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். உடம்புக்கும் எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்காது ஃப்ரெண்ட்ஸ். மெயினாக இதெல்லாம் வந்து ஹேர் பேக் போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் நிறைய தண்ணி குடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக நம்ம எடுத்துக்கணும். உடம்பு வந்து ஹீட் ஆகாமல் பார்த்துக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு முடி கொட்டுறது வந்து இன்ஸ்டண்ட்டாக சீக்கிரம் நமக்கு வந்து நிற்கும். ஃபஸ்ட்டு இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஆற விட்டதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லாவே ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடணும். எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிடணும். அதுக்கு மேலேயும் உங்களுக்கு கட்டி தென்பட்டது அப்படின்னா அதை ஒரு வடிகட்டியோ ஜல்லடையோ போட்டு அதை வந்து சலிச்சு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இருந்தால் தான் நமக்கு தலைக்கு போடும்போது நல்லா ஸ்மூத்தாக இருக்கும், சரிங்களா? அடுத்து நல்லா இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா எல்லாத்தையும் அரைச்சி போட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு பேட்ச் நான் இப்போ அரைச்சிட்டேன். நல்லா நைஸாக பவுட்ரு ஃபார்மில் வந்திருக்கு. நம்ம கருவேப்பிலை எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி மூணையும் அரைக்கணும். அப்போ வந்து நமக்கு எங்கேயுமே கட்டி தட்டுப்படாது. இதை வந்து நம்ம சூடாக இருக்கும், கொஞ்சம் நேரம் ஆற போட்டுட்டு நம்ம எடுத்து கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பவுடரோட ஒன்றும் இல்லை, சிம்பிளாக நம்ம போடணும் அப்படின்னா அரிசி கழிஞ்ச தண்ணி இருக்குது பார்த்தீங்களா? அரிசி கழுவுன தண்ணி போடலாம், முட்டையோட வெள்ளைக்கரு போடலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து தேங்காய் பால் நல்லா வந்து ட்ரை ஹேராக இருக்குது அப்படின்னா நம்ம தேங்காய் பால், ஆலோவேரா, கற்றாழையும் சேர்த்து சேர்த்து போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை டேண்ட்ரஃப் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு தயிர் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி நீங்கள் எதோட வேணாலும் இந்த ஹேர் பேக்கை மிக்ஸ் பண்ணி போடலாம். எதுவுமே இல்லை அப்படிங்கும்போது நம்ம தண்ணி கலந்து கூட இந்த ஹேர் பேக் போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஹேர் எந்த இதில் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ட்ரை ஹேராக இருந்துச்சு அப்படின்னா எக் ஒயிட் யூஸ் பண்ணுங்கள். இல்லை நமக்கு வந்து ஸ்மூத்தி சில்கி ஹேர் அப்படின்னுச்சுன்னா நீங்கள் வந்து இதை அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் பால் நல்ல ரிசல்ட் கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஸ்மூத்னிங் பண்ணி கொடுக்கும். ஒரு ஸ்மூத்னிங் எஃபெக்ட்க்கு தேங்காய் பால் நல்லாயிருக்கும். வாரத்தில் 2 டைம் இது யூஸ் பண்ணுங்கள். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் இது எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி அதுக்கு தனியாக வீடியோ தேவைப்பட்டுச்சுன்னா கட்டாயமாக போடுறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க friends. Okay friends, love you guys, bye, thanks for வாட்சிங்.